என் பேர் ஸ்ரீராமன். நான் வந்து Temenos இந்தியா ப்ரைவேட் லிமிடெடில் டைரக்டராக இருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள். இன்றைக்கி வந்து வியாசர்பாடியில் ஒரு பதினாறு தையல் மிஷின் நாங்கள் வந்து ஒரு யூனிட்டாக டெடிகேட் பண்ணுறோம். இது எங்களோட கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மூலமாக இதை டெடிகேட் பண்ணுறோம். Temenos கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக சென்னையில் இருக்கிற நிறுவனம். நாங்கள் வந்து கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியில் women empowerment, student empowerment and renewable energy இந்த மூணு ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். விமன் எம்பவர்மெண்ட்டில் நிறையா ஸ்கூல்ஸில் வந்து ரெஸ்ட் ரூம் கட்டித்தரது இந்த மாதிரி, அப்புறம் வந்து சிங்கிள் விமனுக்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் வாங்கி தரது, இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோம். பெங்களூரில் தையல் மெஷின் கொடுத்தோம். ஆனால் முதல் முறையாக சென்னையில் ஒரு தையல் மிஷின் யூனிட்டே பண்ணித்தரோம். ஸோ இன்றைக்கி இதனால் பயனடைகிற பதினாறு பெண்களுக்கு என்னோட நல்வாழ்த்துக்கள். நாங்கள் இதோடு நிற்க போகிறதில்ல. ஒரு மூணு மாதத்துக்கு ட்ரைனிங், அந்த மூணு மாதத்துக்கு ஸ்டைபெண்ட், இதை ட்ரைனிங் தர்ற ஆசிரியருக்கு ஸ்டைபெண்ட். பட் முக்கியமாக வணக்கத்துக்குரிய சென்னை மேயர் பிரியா மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலின் இவங்க வந்து பண்ணுற மஞ்சப்பை திட்டத்துக்கு இங்கேருந்து மஞ்சப்பை சப்ளை பண்ணுற வேலையையும் நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ இந்த யூனிட்லேருந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு பயிற்சி அளித்து மஞ்சப்பை தயார் பண்ணி நாங்களே சப்ளை பண்ணலான்னு இருக்கோம். ஸோ இது எங்களோட ரொம்ப என்ன சொல்கிறது பிரியமான ஒரு விஷயமா நாங்கள் பார்க்குறோம், எஸ்பெஷலி விமென்ஸ் எம்பவர்மெண்ட். இதனால் பயனடைகிற பதினாறு பெண்களுக்கும் இதனால் பயனடைய போகிற இன்னும் பல பெண்களுக்கும் எங்களுடைய நல்வாழ்த்து. நன்றி.
சார், இந்த பதினாறு தையல் மிஷின் நீங்கள் வந்து உமன் பவர் எம்பவர்மெண்ட் கொடுத்துருக்கீங்க. நீங்கள் எதன் அடிப்படையில் இந்த பெண்களை நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க? இதோட மதிப்பு எவ்வளவு?
ஸோ ஸோ இந்த தேர்ந்தெடுக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி யூனிட் இருக்குது. இந்த யூனிட் எப்படின்னாக்க இந்த யூனிட் எப்படின்னாக்க ஒவ்வொரு முறையும் ஒரு இரநூறு பேரை சூஸ் பண்ணி அவங்கள இன்டர்வியூ பண்ணி அதில் யார் ரொம்ப தகுதியானவங்கங்கிறத பார்த்து அவங்கள சூஸ் பண்ணி எடுக்கிறோம். சில க்ரைட்டீரியா வச்சுருக்கோம், அவங்களுடைய சூழ்நிலை இதெல்லாம் பார்த்து, சரிங்களா, இது பண்ணுறோம். உட்கார சொல்லுங்க அப்படின்னு பண்ணுறோம். கிடியன் வந்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணால் ரெண்டு லட்சம் கட்டணும், இல்லாட்டி பார்ட்டிசிபேட் பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் மதிப்பு நீங்கள் பதினாறு இன்டூ ரெண்டு முப்பத்தஞ்சு லட்சம் ரூபான்னு நீங்கள் ப்ராடாக பண்ணிக்கலாம். பட் நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு இதை பண்ணுறோம். ஏன்னா இந்த இடத்துல வந்து வெறும் தையல் மிஷின் மட்டும் கொடுக்காம இங்கே ரெஸ்ட் ரூம் எல்லாம் இருந்தது, அதெல்லாமும் ரீபில்ட் பண்ணி இந்த யூனிட்டே கம்ப்ளீட்டாக ரீ மாடல் பண்ணி கொடுத்துருக்கோம். அண்ட் இதை நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம் பண்ணுறோம்.
சார், இப்போ அரசு பள்ளிகளுக்கு மட்டும் நீங்கள் வந்து இந்த பாத்ரூம் கட்டி கொடுக்குற வசதியெல்லாம் கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டில் வந்து ஒரு பர்டிகுலர் இடத்த மட்டும் தேர்ந்தெடுத்து பண்ணுறீங்களா? அது எப்படி சார்? அது எப்படி செலக்ட் பண்ணுவீங்க?
ஸோ எங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் இருக்குங்க, சரிங்களா? உண்மையை சொல்லணும்னா எங்களுக்கு ஒரு பட்ஜெட் இருக்கு. இந்த பட்ஜெட்டுக்கு எந்தெந்த பள்ளிகள் அப்படின்னு நாங்கள் ஒரு பார்க்குறோம். அங்கே ரொம்ப பின்தங்கிய பகுதி எதுன்னு எடுக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பத்தூருக்கு போனோம், கொரட்டின்னு ஒரு இடம், நிறைய பேருக்கு அந்த அப்படி ஒரு ஊர் இருக்குங்கிறதே தெரியாது. பட் அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் படிக்கிற பள்ளி இருக்குது. ஸோ அங்கே வந்து ரெஸ்ட் ரூம் இல்லை, அண்ட் பெண்கள் வரமான்றாங்க, ரெஸ்ட் ரூம் இல்லை அப்படிங்கிறப்போ அது ரொம்ப அப்ராப்ரியேட்டாக எங்களுக்கு தோணுது. ஸோ அங்கே போய் கட்டி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி வருஷத்துக்கு நாங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பள்ளிகள் பார்க்குறோம். அதில் எது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பின்தங்கிய நிலைமையில இருக்குது, எதுக்கு நெசசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்குங்கிறத பார்த்து தான் நாங்கள் கொடுக்குறோம். அப்படி தாங்க நாங்கள் பண்ணுறோம்.
சார், ஃபியூச்சரில் உங்களோட டெமினஸோட நோக்கங்கள் என்ன சார்? இப்போ வந்து அடுத்து இப்போ டென்த்து இப்போ எக்ஸாம் முடிய போகுது, டுவெல்த்து இருக்குது. இதில் வந்து மாநிலத்தில் முதலிடம், ரெண்டாம் இடம் அந்த மாதிரி வர பசங்களுக்கு நீங்கள் ஏதாவது பண்ணுவீங்களா? ஹெல்ப் பண்ணுவீங்களா?
நாங்கள் நாங்கள் மேல் படிப்புக்கு வேறு மாதிரி உதவுறோம் சார்.
மேல் படிப்பு உதவுவீங்களா?
ஏன்னா இந்த முதலிடம் ரெண்டாவது இடம்ல வர்றவங்க வசதியான குடும்பத்துலேருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு பண்ணுறதை விட நாங்கள் வந்து ரொம்ப ஏழ்மை குடும்பத்தில் இருக்கிறவங்க, குறிப்பாக சிங்கிள் மதர் இப்படி இருக்கிறவங்கள தான் பண்ணுறோம். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு நான் வந்து டெமனாஸில் கடந்த பத்து வருஷமாகவே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது குழந்தைங்களுக்கு ஃபுல் படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கிறோம் வருஷத்துக்கு. ஸோ கிடியன் தான் அதையும் பண்ணுறாரு. அது வந்து கார்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி மட்டும் இல்லாமல் இண்டிவிஜுவல் கான்ட்ரிபியூஷனோட சேர்த்து பண்ணுறோம். ஸோ அது நாங்கள் பண்ணும்போது நாங்கள் ஃபுல் லைஃபே பார்க்குறோம். அதாவது அதில் படித்த நிறையா பேர் இன்றைக்கி காலேஜ் முடித்து வேலைக்கு போய் இந்த மாதிரி எல்லாமும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். முதலிடம் ரெண்டாவது இடம்ங்கிறத தாண்டி இந்த மாதிரி யாருக்கு நிஜமாவே தேவையோ அவங்களுக்கு பண்ணுறது தான் கரெக்டுன்னு நாங்கள் நினைக்கிறோம் சார்.
இந்த வடசென்னை பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வியாசாப்பாடின்றது வந்து ஒரு பின்தங்கிய நிலைமையில இருக்கிற ஒரு இதுவாக தான் பார்க்கப்படுது. இப்போ இந்த Temenos வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப- தையல் பள்ளிகளை மட்டுமே ம- முயற்சி பண்ணீங்களா, வேறு வகையான தொழில் முனைவோருக்கான வாய்ப்புகள் எதனா உரு உருவாக்கி தரீங்களா?
நாங்கள் வந்து வட சென்னையில் நிறையா விஷயம் பண்ணுறோம். இங்கே வந்து குமரன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது எண்ணூரில். மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளும் ஸ்பெஷல் சைல்ட்ஸும், சரிங்களா? மன வளர்ச்சி குன்றியதுங்கிறத விட அவங்க வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டுங்கிறது தான் சரியான வார்த்தை. அவங்களுக்காக கிடியன் போய் பார்த்து அங்கே வந்து கம்ப்ளீட்டாக ஸ்கூலையே ரீபில்ட் பண்ணி கொடுத்துருக்கோம், சரிங்களா? அங்கே நிறையா வேலை நாங்கள் பண்ணுறோம். அதே மாதிரி எங்கெல்லாம் நீட் இருக்கும், நாங்கள் வட சென்னைன்னு மட்டும் பார்க்கறது இல்லை. வியாசர்பாடிங்கிறது இன்றைக்கி நாங்கள் ஒரு இடமா பார்த்து பண்ணித்தரோம். பட் இந்த லொக்கேஷனுக்கு மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. எந்த இடத்துல ரொம்ப தேவை இருக்கோ அந்த இடம் பார்த்து, அதனால தான் சொன்னேன் நாங்கள் திருப்பத்தூர் கொரட்டியில் பண்ணியிருக்கோம், மயிலாடுதுறையில் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வெவ்வேறு இடங்கள்ல நாங்கள் போய் பண்ணுறோம் சார். ஒரு ஒரு இடம்ங்கிறத லொக்கேட் பண்ணி நாங்கள் பண்ணுறது கிடையாது.
ஓகே சார், வேறு எதுவும் கொஸ்டின் இருக்கா? முடிச்சிடலாம் சார். Okay sir.
நன்றி, தேங்க்யூங்க.
Thank you sir.